ராஜேந்திர அண்ணா, உங்களுக்கு என்னோட அன்பான வணக்கம். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எப்பவும் எங்கள் மேலே ரொம்ப அன்பாக இருப்பீங்க. குறிப்பாக பிரேம சாரதி, நாங்கள் 3 பேர் வந்தால் ரொம்ப எங்களை ஸ்பெஷலாக கவனிப்பீங்க. ஒன்று கோவிந்தராஜ் அண்ணா, இன்னொன்று ரிங்கராஜ் அண்ணா. என்ன இன்றைக்கி அண்ணாவோட 60வது பிறந்தநாள் விழாவில் அண்ணாக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ஸோ எல்லாம் வல்ல சுவாமியினுடைய திருவடிகளை வணங்கி நம்ம ஷிரடி சாயினுடைய பேரருளால், சத்யசாயினுடைய பேரருளால் அண்ணா எப்பவும் நீண்ட ஆயுள், நிறைச்செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க வளமுடன் சொல்லுவாங்க. அண்ணாக்கு என்னுடைய ஒரே ஒரு கவிதை வாழ்த்து. ஏன்னா அப்போ எப்பவுமே அண்ணா மலர்ச்சியாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பொது தொண்டே உனது மூச்சு அண்ணா, புன்னகை ததும்பும் உங்கள் அன்பான பேச்சு, மதிநுட்பம் உண்மை அன்பு, மற்ற சாய் சகோதரர்களை நீங்கள் அன்பாக மதிக்கும் அன்பு, இதுவென்ன அண்ணா உங்களை பற்றி எல்லோரும் சொல்லும் வார்த்தை. நதியென காலம் போக ஐயா நடக்குதே உங்கள் சேவை தொண்டு, நீராடும் கடலை போல அண்ணா, நிலமாளும் தமிழை போல ஏழேழு தலைமுறைக்கு என்றென்றும் வாழ்வாய் என்று உங்களை வாழ்த்தி மகிழ்கிறோம். ஒரு வைரம் பட்டை தீட்டிக் கொண்டது, ஒரு வைடூரியம் வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டது. சொல்லோர் உழவனுக்கு நல்லோர் சூட்டும் மணிமகுடமாக எங்கள் அண்ணா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக பேரானந்தமாக இருக்கணும்னு சொல்லிட்டு எங்களுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி அண்ணா, சந்தோஷம்.
சக்கரை தமிழள்ளி தாலாட்டு.